எனக்கு எட்டா பெரிய மக பாருங்க, என்னை விட பெருசாக இருக்குது. ஏன் தனுஷ் போ போ காலேஜில் எனக்கு அட்மிஷன் போட போகிறாங்களாம். பாய் சொல்லிட்டு போ பாப்பா.
நான் போயிட்டு இன்னைக்கு காலேஜுக்கு அப்ளிகேஷன் போட போறேன்.
ஆமாம் ஆமாம்.
பாய்.
ஏ வாடா நாகி. இவர் தான் சின்ன பையன், எங்கள் வீட்டுக்கு வாரிசு.
சந்தியா.
இவர் பேர் மகதீஷு.
பட்டு பால் போட போறாங்க.
என்னப்பா விளாட்ற?
நான் அட்டிக்கு போறேன். கிரிக்கெட்.
ஏய் கோபிகா, நீங்க வந்து இல்ல ப்ளீஸ்யா.
கிரிக்கெட் விளாட்றானா? ஆ வாங்கப்பா.
திரும்ப நான் ஒரு
சந்தியா, கொஞ்சம் இல்லையாங்கண்ணா.
ஆ போடுண்ணா. அங்க நிக்க சந்தியா, அங்க நின்னு. அங்க மறந்துட்டேன்.
ஏய்
இங்க பாருங்க பேட்டிங் பண்ணுறத பார்த்தீங்களா? இல்லை யார் சிஎஸ்கே ஃபேனா?
நான் C S K. C S K C S K.
ஆ நீங்கள் ஆ ஆறு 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 ஆறு
R C B R C B R C B R C B Royal Challenge Bangalore.
M I Mumbai.
ஏ அவுட்ரா மும்பை இந்தியன்.
மும்பையா அவங்க?
ஏ அவுட்ரா தலா பேட் தலா பேட் ஸ்டம்ப்ல போட்டுருச்சு.
சரி வாங்க அப்படியே போவோம். அவங்க கிரிக்கெட் விளாண்டுருக்காங்க மேட்ச்சு.
ஃபோர்.
R C B.
ஏன்டா பவுலிங்
நான் தான் பவுலிங் கூட.
First ball ஃபர்ஸ்ட் பால் ரா.
ஏய் போ. ஏய் திலீப், ஏய் நான் பவுலிங். ஆர்சிபி ரெண்டே ரெண்டு பேர் தான்.
அவனுக்கு கேஸ் பிடிக்குது, ஏதாச்சும் பண்ணிட்டான். ஃபோர் ஃபோர் எயிட் ரன்ஸ். ரெண்டு பால் ரெண்டு பாலுக்கு.
என்னது இது? இல்ல வெளிய என்ன?
வைடு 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 என்ன?
வணக்கம். இப்போ நாங்கள் என்ன பண்ண போறோம்னா எள்ளு செடி எப்படி கொத்துறதுன்னு பார்ப்போம். பாருங்க எவ்வளோ புல்லு இருக்குது பாருங்க. நம்மளே கொத்தி ரொம்ப நாள் ஆகுது. செடிக்கிட்ட கொத்தோம்னா செடியை வெட்டி விட்டுருவோம். முன்னாடி கடலை போட்டிருந்தாங்கன்னா கடலையோட அப்படியே எல்லாம் தூவி விட்டுருக்குறாங்க. செடிக்கிட்ட கொத்தோம்னா செடி இப்படி வெட்டிட்டு வந்துடும். அப்படியே கொத்திட்டு செடிக்கிட்ட இருக்கிறத கையில் பிடுங்கிக்கலாம். பார்த்தீங்களா? அருகம்புல்லு தான் நிறையா இருக்குது. தண்ணி நிறையா விட்டா வதி மாதிரி வந்துருமா, அதனால லேசாக விட்டுருக்குறாங்க. இவ்வளோதான் வந்துருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா செடி நெருக்கம் இருக்குது அப்படின்னு தான் பெருக்காது. அதனால் செடியவே பரவலாக ஒன்று ஒன்றா இருக்க மாதிரி வெட்டி விட்டுறணுமா. விவசாயம் சின்ன வயசுலேயே பாடுபடுறவங்களுக்கு தெரியும். அப்படி தெரியாதவங்க வந்துட்டால் கல்யாணம் பண்ணிட்டு வந்தால் விவசாயத்தை கற்றுக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு லாபம். கூலி ஆள் விட்டால் ஒரு லாபமும் இல்லை பாருங்கள். அதனால் நம்மளும் கற்றுக்கலாம். நாங்களாம் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி இது மாதிரி களை வெட்டினது, இப்போ தான் வெட்டுறோம்.
நல்லா சரடாக இருக்குது பார்த்தீங்களா? இது மரம் எடுத்துடணும்.
என்ன கேளு.
களை கொத்தணும்னா குனிஞ்சுக்கிட்டு கொத்தணும், இப்படி உக்காந்துக்கிட்டா கொத்துவாங்க பார்த்தீங்களா? இதுதான் ட்ரைனிங் இருக்கணும் பாஸு.
ட்ரைனிங் என்ன எல்லாம் களை கொத்து தெரியும் எனக்கு.
ஆ, எல்லா வேலையும் களையெல்லாம் கொத்திருக்காங்களாம் காலேஜ் போகிறப்ப. அவங்களும் ரொம்ப வருஷம் சென்று இப்போ தான் களை கொத்துறாங்க.
ஆ நல்லா நல்லா டீட்டெயில் கேளுங்க.
நல்லா இப்போ அவரை பற்றி நம்ம ஒரு இது கதையை கேட்போம். நீங்கள் எப்படி பாஸ் கோ காடெல்லாம் கொத்துவீங்க?
கலையா நான் வந்து ஒரு பத்தாவது பன்னெண்டாவது படிக்கிறப்ப லீவ் விடுவாங்க, ஒரு மாதம் லீவ் விடுவாங்கள்ல,
ம் ஆ அதாவது பத்தாவது பன்னெண்டாவது படிக்கும் போது ஒரு மாதம் லீவ் விடுவாங்களா? ம்
லீவ் விடுவாங்க. படிச்சு இப்போ வருமானம் கம்மியாக இருக்குது, சாப்பிடணும்ல.
ஆ சாப்பிட்றதுக்காண்டியே.
அப்புறம் சரி எங்கள் அப்பையை சொல்லுவாங்க. எங்கள் அப்பா சொல்ல மாட்டாங்க, வேலைக்கு போவாங்க. என்ன எங்கே போயிருக்கேன், காட்டு களை கொட்ட போகிறேன்டா போனுவாங்க.
ஆமாம், அப்போல்லாம் இருபது ரூபா நீங்கள் கொத்தும் போது.
எவ்வளோனா இருபது ரூபா.
ஆ
நான் என்ன பண்ணேன், ஸ்கூலுக்கு செலவுக்கு வேணும் படிக்க போனேன். அப்புறம் காலேஜ் படிக்கிறப்பையும் இந்த பைசா செலவுக்கு வேணும்ல, பஸ்ஸுக்கு செலவுக்கு வேணும். எல்லாம் வா வாரத்துக்கு ரெண்டு வாட்டி போனால் ஒரு அறுபது ரூபா கிடைக்கும். அறுபது ரூபா வாங்கிட்டு போவேன். களை கொத்துல ஈஸியாக ஜாலியாக இருக்கும். எங்கள் அப்பா என்ன நாலஞ்சு பா பாட்டிங்கெல்லாம் வருவாங்க
அதாவது அவரோட ஜோடி பார்த்தீங்கன்னா இளங்கோயில் அவங்க அப்பாயி இன்னும் நாலஞ்சு பாட்டிங்களாம்.
வருவாங்க எதுவும் சொல்ல மாட்டாங்க. நம்ம வேலை வேலை செஞ்சுட்டே இருப்போம்.
யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்களாம் கூலி வேலைக்கு போகிறப்ப, அவங்க பாட்டுக்கு வெட்டுவாங்க.
நான் வந்து நான் வந்து களை கொத்தி ஒரு ஒரு பதினஞ்சு வருஷம் ஆச்சு களை கொத்தி.
ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வெட்டியிருக்காங்க. நாங்கள் வெட்டி ஒரு பத்து வருஷம் இருக்கோம். அவர் பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வெட்டியிருக்காரு பார்த்துங்க. என்னங்க பாஸ், ஒரே கையில் வெட்டுறீங்களா இல்லை ரெண்டு கையிலையும் கொ கொத்து கொத்துவீங்களா?
அப்போ விட்டு ரெண்டு கிலோ வெட்டுவோம்.
ரெண்டு கையில் வெட்டுவாங்களாம் பார்த்துங்க. டபுள் கை மாஸ்டர்.
இப்போ சரி,
ஏன் இப்போ சரி ஒரு கையில் கொத்துவான், கொத்தி பார்ப்போம்னு சொல்லி வீடியோக்காண்டி கொத்துறாரு.
ஏன்னா நம்ம வந்து நம்மளுக்கு வருமானம் வேணும் அப்படின்னா எந்த தொழில் தான் நம்ம இறங்கி வேலை செய்யணும், அப்போ வருமானம் கிடைக்கும்.
ஆமாம்,
ஏன்னா வந்து நம்மளுக்கு இந்த தொழில் தான் இருக்குது அப்படின்னா அந்த தொழில் செய்யும். நம்மளுக்கு தண்ணி கூட.
செய்யும் தொழிலே தெய்வம் சொல்ல வர்றாரு சுருக்கமாக.
Yes yes
ஆமாம்,
okay bye.
Okay bye.
ஏழையில போடுக்கிறியே அடி நானா ஏழையில நானே நன்னா ஏழையில.
ஏழேலோ ஏழேலோ.
நீ சொல்ல மாட்டேங்கிற.
இவளுங்கெல்லாம் பாட மாட்டேங்கிறாங்கப்பா, சரியில்லைப்பா காடு கொத்துறாரு.
ஹலோ, ஜாலியாக உங்க கூட இருந்தால் தான் பாட்டுக்கிட்டே களை கொத்துனா டயர்டு தெரியாது.
நாங்கள் பாடுறதே பெருசு. வீடியோ ஓடுதா?
ரன்னிங் ஆகிட்டே இருக்குது. நான் ஜாலியாக களை கொத்துங்க, பாட்டு படிங்க.
ஆ பாடுமா பாடுமா நீங்கள்.
அடியானே நானா ஏழையில நானே நன்னா ஏல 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 நானே நன்னா.
ஏழேலோ ஏழேலோ
அடி வண்டி ஏழையில வைக்க கட்டம்
என் வெக்கமாக ரெண்டு பேரும்.
ஏழேலோ ஏழேலோ
ஏ வைக்க கட்டம். அடி வர வரமா ஏழையில சட்ட வரான் ஏழையில.
ஏலேலோ.
முன்னாடி சொன்னாங்கன்னா பரவாயில்ல.
ம் நம்மளுக்கு அது சொல்ல வராது.
அடி ஏறாத ஏழையில மோட்டணில ஏழ ஏல மோட்டணில அடி என்ன சொல்லி ஏலேல ஓட்ட போறேன் ஏலேல
ஏலேலோ ஏலேலோ ஏலேலோ
அடி ஏலம் போட்ட ஏலேல வாயினால அவன் தளம் போட்டு ஏலேல ஓட்ட போறேன் ஏலேல.
ஏலேலோ ஏலேலோ.
யாடியாயா மூணு பேருமே ஊமையா வராயோ?
ஆமா,
கொம்பிங்க, சரியான கொம்பிங்க.
இல்லை வெக்கமாக எல்லாத்துக்கும். கொஞ்சம் புதுசாக வந்து அப்படி தான் இருக்கேன்.
எல்லாத்துக்கும் கூட்டம் பாவமா.
கேட்டுக்கிட்டியாயா கதைய?
ஆ, சண்டனை மட்டும் வாய் திறப்பான்.
காசு கல்ல பணத்து கல்ல மாமா கம்பி ஓட்ட துண்டு கல்ல அருமை நல்ல குணத்துக்காக மாமா நான் அங்க இருந்து இங்க வந்தேன். ஒரு தன்னை நானே நானே நன்னே பொடு தன நானே நானே நன்னே.
வெரி குட், சூப்பர் சூப்பர், அருமை, அருமையானது.
செம்மை செம்மை. ஏயா
தங்கத்துக்கு தங்க இருக்க மாமா தனி தங்க நான் இருக்க. ஆடுறி போறாண்டா பதிக்கட்டா.
சுமதி, ஆ சு சுமதி, ஆ ஆ என்னம்மா இப்படி இருக்கிறீங்க?
ஆ
ஒரு பாட்டு படிக்கணும்.
இருங்கம்மா, கேமரா கொஞ்ச நேரம் ஆஃப் பண்ணுங்கம்மா.
அது நடுவே கூட்டு வண்டி பிள்ளைல அடி கூட்டு வண்டி இலையில இலக்குள்ள இருந்து இலையில இலக்குள்ள இருந்து அவன் நேற்று ராண்டி இலையில கோப்பி போலாம் இலையில
ஏலேலோ ஏலேலோ ஏலேலோ.
கோப்பி போலாம் இலையில வேணாம் தம்பி வேணாம் தம்பி என்னோட குணமும் இருந்தா இலையில போதும். ஏழையில பாட்டெல்லாம் பாடி கும்மி அடிக்கிறாங்களே சாமி போய் கும்பாட்டு பாடணும், அப்படின்னா தான் நல்லா இருக்கும்.
ஆமா, யாருமே பாட மாட்டேங்கிறாங்கம்மா. பாட தெரியலையாம்மா?
ஆ ஏமாத்த வரல
மௌன விரதம் இருக்கிறாங்கம்மா. நீங்க வேற.
மேல மலையாளம் போற வர ஒரு மையாளம் மந்திரங்கத்த வர ஒரு தன்னை நனாதீனம் தன்னே நன்னா பொடு தானாதீனாதீனம் தானே நன்னா.
ஏலேலோ அட ஏலேலோ
இளமலையாளம் போற வர ஒரு மையாளம் மந்திரங்கத்த வர பொடு தன்னை நனாதீனம் தன்னே நன்னா பொடு தானாதீனாதீனம் தானே நன்னா.
அட ஏலேலோ ஏலேலோ.
அப்பா
எப்படி பாப்பா கொஞ்சம் எல்லாம் ஆவறது தெரியும், ஆகாது.
வரவுங்க பேசுவாளுங்களா பாடுவாளுங்க.
ம் ம் ம்.
என் கத்த சொல்லிட்டு ஏன் இப்படியே கூப்பிட்டுருக்காளா? ஊராளி ஊராளி தோட்டத்திலே அங்க ஒருவன் போட்டான வெள்ளக்காரன்.
ஏலேலோ
காசுக்கு ரெண்டு விக்க தள்ளி அங்க காகிதம் போட்டானா வெள்ளக்காரன்.
ஏலேலோ
காயாலாயிரம் பூவாலாயிரம் காத்து குடும்புத முத்துராய் கொடு நானாதீனம் தன்னே நன்னா கொடு தானாதீனாதீனம் தானே நன்னா.
ஏழு ஏழேலோ.
நீங்க ரெண்டு பேரும் போட்டா முடிஞ்சா ஊமையா புடிச்சு போட்டு
ஆமாம், போட்டா பிடிக்கிறேங்க.
ஐயா நல்ல மாதியில தோரணம் கட்டுங்கய்யா. நல்ல மந்தைக்குள்ள இருக்கிற நம்ம மகமாயி மல்லிய குஞ்சங்கள் வீசுங்கய்யா. ஒரு தன்னே நாதீனம் தன்னே நன்னா போடு தானாதீனாதீனம் தானே நன்னா. அப்பா
அப்படியே உங்க முகத்தை காட்டுங்கம்மா, அப்படியே நிமிர்ந்து காட்டுங்க.
ஏன் ஏயா
ஆமாம், ஒரு நாலு பேரை காட்டினா நல்லா இருக்கும்.
ஆ நிமிருங்கம்மா கொஞ்ச நேரம்.
நாலு பேர். சுமதி காட்டு சுமதி.
ஒரு முகத்தை திருப்பங்கம்மா காட்டுங்கோ.
ஆ காட்டுங்க. எங்கள் சங்கீதா இப்போ தான் காட்ட சொல்லுதுங்க. உங்க பேர் என்ன?
வீதிய வீதிய கூட்டுங்கடி நல்ல வேப்பாள தருணம் கட்டுங்கடி. நல்ல வீதிக்குள்ள இருக்கிற நம்ம மகமாயி வெள்ளிய குஞ்சங்கள் வீசுங்கடி அப்படிங்களா?
எடுங்கப்பா, அப்படியே வச்சுட்டு வாங்க, நீங்களும் வாங்க.
ஏ கவிதா,
என் வீடியோ அதான் இருக்கு.
பிள்ளையார் பிள்ளையார் என்ன தானே பிள்ளையார் வட்டால மேஞ்சாலும் ஒரு பிள்ளையார் கல்லாலே மேஞ்சாலும் கணக்கு பிள்ளையார் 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 என்ன தானே பிள்ளையார்.
நான் வந்து வந்துடலாமா? அங்கே போயிடலாமாங்க.
அது ஒன்று கொத்தட்டாங்க. மானம்மா கூடம்மா மணவர சங்கிற கோவிரம்மா பிள்ளையார் பிள்ளையார் என்ன தாழ பிள்ளையார். அப்படியே இவளுக்கெல்லாம் அந்த சத்தம் போட்டுக்கிட்டு போய் அந்த என்ன இதுல இப்படி பாட்டு பாடி சாமிங்களுக்கு போய் பொம்பளைங்களோட கும்மி அடித்து வளர்ந்து வளர்ந்து அப்படி பாடினா நல்லா இருக்கும்.
குழா போட்டுக்கிட்டு. ம் அப்பெல்லாம் இவங்க பழகலாமா, பழகிக்குவாங்க இனிமேல் போக போக. ஆமாம்.
சரி, நம்ம இதை பற்றி இருந்தலாமாய்யா?
ம்
ஒரு பத்து இல்லை கண்ணஞ்சல்லடையா நெஞ்சு வேதனையா என் தங்கமே நான் நெஞ்ச விட்டு சொன்னேன் நான் வருது சண்டையடி தன்னே நாதீனம்மா தன்னேனே கொடுத்தானே நானே நன்னே பிள்ளைலே மஞ்ச கண்ணஞ்சல்லடையா மனசு வரு வேதனையா நான் மனசை விட்டு சொன்னேன் அண்ணா என் தங்கமே எனக்கு மாச வரு சண்டையடி தங்கமே.
இப்போ ஆடு காட்டுற இது
பேசி முடிச்சு வாங்கியா?
பாடிக்கிட்டு
நீ
இல்லை அரிசிதா தம்பி கூட ஏயா
ஆமாம்,
நம்ம தொழில் தான் ஆள் தொழிலெல்லாம்.
நான் ஒரு நாள் கூட உங்களை பார்த்தது இல்லை. நான் எப்போ தான் வருவேன் பார்த்துக்கிட்டே.
ஆ
நான் ஒரு வருஷம் பார்த்தேன். அந்த பிள்ளை தம்பியாக இருக்கிறப்ப பார்த்தேன்.
பாப்பா வயசு வந்தப்போ வந்தாங்க எனக்கு.
சந்தனாத கிண்ணியில மாமா சதம் போட்டு வன்னியாத்த நினச்சி விட்டா மாமா எனக்கு உங்கிறது சதம் அல்ல. தன்னை நானே நானே நன்னே போடு தன நானே நானே நன்னே. அப்படி அது மாதிரிக்கு நாலு பேர் சேர்ந்துக்கிட்டா அதான் ஒரு பொழுதுபோக்கு.
நல்லா பாடலாம்.
ஒரு வேலைக்கு போனால் ஒரு சந்தோஷம்.
ஆமாம்,
வீட்டில் சலுப்பாக கிடந்தா கூட கலகலன்னு போயிட்டு வந்து
பாட மாட்டேங்கிறாங்களே, பின்பாட்டு பாட மாட்டேங்கிறாங்க.
அவங்க சினிமா பாட்டு தான் பாடுவாங்க.
ஆ, சினிமா பாட்டு
அவங்க நாடகம் சினிமா பாட்டு.
வேலை இல்லை, நூறு நாள் வேலை. ஆமாம், நூறு நாள் இல்லையா?
இல்லோடு சாமி இந்த வருஷத்தையே முடிச்சுட்டோம் சாமி.
அந்த அதையும் முட்டாங்க. இந்த வாட்டி ஏன் வந்து ஆறு மாதம் இதே வாரம் வாரம் மாற்றுறாங்க?
தான் ரோடு குளம் இதெல்லாம் வந்து கான்ட்ராக்ட் ஆகாமல் செய்யக்கூடாதுன்ட்டாங்க சர்க்காரில்.
ஆ இப்போ தான் வந்து ரூல்ஸை மாற்றிக்கிறாங்க.
மெதுவா வெட்டிட்டீங்களே, வேகமா வெட்டுக்கா. அழுந்து வெட்டாம வேகமாக
அது வெட்டிக்கணும் தேவையில்லாத
வர்றதை வெட்டிட்டு போக வேண்டியது.
செடியை செடியை வெட்டிடாதான்.
அதங்க இருக்கி இப்படி வெட்டு. ஒன்று ஒன்றுனா இப்படி வெட்டிட்டு போ. செடிக்கிட்ட மட்டும் இப்படி இப்படி வெட்டு.
அதுதான் அந்த கவுண்டருங்க அப்போ சொல்லுவானுங்க அந்த
அப்படியா?
ஆ,
ஊஞ்சலூரில்.
ம்
அதுதான் அப்படி பாட்டு பாடி விட்டுருவேன்.
லேசா மண்ணை
ம்
காசுக்கல்ல பணத்துக்கல்ல மாமா கம்பி ஓட்ட திண்டுக்கல்ல அருமை நல்ல கோணத்துக்காக கவுண்டரே அங்கேருந்து இங்கே வந்துமே எப்பான்னு தான் கூப்பிட முடியும். அங்கே தான் அக்கா அம்மா ஆயா அந்த ஊரில் பார்த்தேன்.
ம் ம் ம்
அப்படி அங்கே வந்து எள்ளு காட்டை பாரு, எலி கிக்கு வந்துட போகுது.
சரி.
கரெக்டாக கரெக்டாக வரவு போட்டுடலாம்.
கொழுந்தியா வீட்டில் வந்து இங்கே வந்துட்டு கொழுந்தியா சொன்னான்.
இந்த ஆயிரத்தி மூணு தடவை தான் வெட்டு.
அது நல்லா வலை அடிக்காம போனால் ரெண்டு தடவை அது ரெண்டுமே எங்களுக்கு கருப்பு எங்களுக்கு தான். அது அவ்வளோதான்.
ம்
தூக்கி உள்ளே போட்டால் வெளியே வரும். அது ஓட்டை நிறைய அடைச்சா
பொண்ணாங்காருக மணியங்காருக கழுத்து நிறைய பூ உன் கழுத்தை தெரிக்குதடி கண்ணபுரத்து மாறி. கண்டாங்க மணி என் கழுத்து நிறைய பூ உன் கழுத்தை தெரிக்குதடி கண்ணபுரத்து மாறி.
ஆமாய்யா, ஆடல் பாடல் திருவிழாவில் ம் ஆடல் பாடல் வச்சாங்க. இங்கே நல்லா இருந்துச்சுல்லம்மா திரு ஆடல் பாடல் பார்த்தியாம்மா?
நான் வரலடி, நான் எனக்கு
ஆ நல்லா இருந்துச்சு. பார்த்தீங்களா இல்லையா ஆடல் பாடல்?
அன்னைக்கு ஒன்னாந்தில் அன்னைக்கு வச்சாங்கல்ல, அன்னைக்கு வந்து பார்த்துக்கிட்டு
ஆமாம், அந்த செத்தை தான் பார்த்தீங்களா?
ஆமாம்,
குடியாரம் பாட்டு பார்த்தீங்களா? விளக்கமத்தில் அடி பார்த்தீங்களா இல்லையா?
ஒரு ஒரு மீசக்கார ஆண்ட பாட்டு பண்ணான் பாரு, தாடியை வளர்த்துட்டான்.
ஆ அன்னத்தை பாத்தியா?
ம், அவன் தான் நல்லா பண்ணேன். நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
நல்லா தான் பண்ணாங்க. ஆமாம்.
கருப்பு நல்லா துண்டும் போட்டு மாமா கதவாக்க போனியா, கதவாத்து வீடு வந்தா மாமா கருத்த பொண்ணு வேணுங்கிற. கொடுத்தானே நானே நானே நன்னே, கொடுத்தானே நானே நானே நன்னே. சிவப்பு நல்லா துண்டும் போட்டு மாமா சினிமாவுக்கு போய் வந்தா, சினிமா பார்த்து ஓடு வந்தா மாமா நீ செவத்த ஒன்று வேணுங்கிற.
ம்
கொடுத்தானே நானே நானே நன்னே, கொடுத்தானே நானே நானே நன்னே.
நல்லா தாம்மா பாடுறீங்க. ஆ
சரி, வேலைக்கு காலைல எப்போ வருவாங்க, எப்போ போவாங்க, சம்பளம் இல்லைங்க கேளு பாட்டிக்கிட்ட.
எத்தனை மணிக்குமா காலைல வருவீங்க?
நாங்கள் ஒரு எட்டு மணிக்கு வருவோம், ஒரு ஒன்றரைக்கு போவோம்.
ஆ சாப்பாடு டயம்?
சாப்பாடு டைம் தான் பத்து மணி பதினோரு மணிக்கு வந்தோமே.
ஆ வெயில் வேறு.
இப்போ காலையில் ஒரு ஏழு மணிக்கு வந்தோம்னா ஒரு பன்னெண்டு மணிக்கு போவோம்.
ஆ ஆ
எப்படி நம்ம வேலை செஞ்சுக்கிறோமோ அப்படி செஞ்சுட்டு போக வேண்டியதான்.
ஆ உங்கள் பேர்?
அப்படி மீனாட்சி என் பேர்.
ஆ
கோடு போட்ட வேட்டி கட்டி தம்பி நீ கொரட்டுக்கு போகிற தம்பி, கொரட்டு தான் தமுசுமா தம்பி கொங்க பிள்ளை கைவேசம்மா அப்படிம்பாங்க.
ம் பாட்டு.
சூப்பராக இருக்குமையா அந்த இதில். அந்த பிள்ளைங்களாம் அன்னைக்கு அந்த ஒரு வயசு குட்டி ஆனால நாங்கள் என்னடி இப்படி இருந்துக்கிட்டு இப்படி இப்படிங்க சும்மா செம நல்லா ஆடினாலும் சும்மா ஒரு கல்லை கலக்கிருக்குப்பா.
ஆ ஆ ஆமாம், ஆட்டோ. ஆமாம்,
அவ ஆட மாட்டேன்ட்டான்.
ஆட மாட்டாளுங்கல்ல.
தண்ணி தண்ணி வேற கொடுத்துருப்பாங்க.
சரி ஓகே, சரி பாய் சொல்லியா.
ஆ ஏம்மா அப்படியே பாய் சொல்லிடலாமா?
ம் ம் ஆ
சுமதி நிமிருங்க. அக்கா கவிதாக்கா சங்கீதாக்கா அப்படியே நிமிர்ந்து பாருங்க இங்கிட்டு. ஆ அப்படியே பாய் சொல்லிடலாம் எல்லாரும். சங்கீதா நிமிருடி. ஆ பாய்.
ஆ பாய் பாய்.
ஆ பாய்.